Maya, good, good, sit, sit, sit down, sit down. Good girl, sit, sit, sit. Good morning மாய பொண்ணோட காலை வணக்கங்கள். Good morning. Good girl Maya, good girl. அவளுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறனால அவளுக்கு ஃபஸ்ட்டு வரைக்கும் இந்த குட் கேர்ள் ஓடிரு. நீ வாடி, நீ அவட்ட பிடுங்க போட கடிப்பா. இங்கே வா குஞ்சே, குஞ்சான் வா, வாடி தங்கம், இங்கே வா. அம்மாட்ட இந்த ரொட்டி அட்டு புட்டம்மாவுக்கு ரொட்டி, அட்டு புட்டம்மாவுக்கு ரொட்டி மான். இன்னைக்கு ரொட்டி 2 பாக்கெட் வாங்கி வைப்பேன், மறந்துட்டோம். வா வா, இங்கே வா, எடுத்துக்க. அவட்ட போனால் கடி வாங்குவ. பட்டு, இந்த காதுக்குள்ளே ஒரு சமத்துக்கு மருந்து ஊற்ற விட்றியா நீங்களாம்? இந்த காதை தொங்க விட்டே தெரியல. மருந்து ஊற்ற வந்தா இப்படியா பல்லு கடிச்சு போடுமாமா என்னைய. மிரட்டுது, என்னைய மிரட்டுது. காதில் மருந்தே ஊற்ற முடியல. 10 நாளாச்சு வாங்கி வச்சு, ஊற்றவே முடியாது. நான் தருணு என்னென்னமோ ட்ரையெல்லாம் பண்ணிட்டோம். பல்ல காமிக்கிறேன், கையை பிடிக்கிறேன், அஞ்சுன்னு பிடிக்கிறேன். ஆ எடுத்துக்க, எடுத்து சாப்பிடு. இன்றைக்கி இன்னும் ரொட்டிலாம் கம்மி தான். ஏ, என்னத்தை பார்த்த, என்னத்தை பார்த்த, என்ன பார்த்த, என்ன பார்த்த? ஹாய் ஹலோ சொல்லு பாப்பா, ஹலோ சொல்லு, ஹலோ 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 சொல்லு, ஹலோ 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 பாப்பா. சரி வா வா, ரொட்டி வாங்கி ஓடி. எதுக்கு உன் சவுண்டை பார்த்தே தான் எல்லாம் பயந்துட்டு ஓடுறது. வா வா வா. Come on Maya, come on. அக்கா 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 எங்க? மாய பொண்ணு வா. அக்கா எங்கம்மா? குட் கேர்ள் யாரு? குட் கேர்ள் யாரு? ஏய் அக்கா, ஹலோ சொல்லிடு, ஹலோ சொல்லிடு, ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு. அக்கா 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 மாய பொண்ணு. சின்னதுலேயே யாரையும் தொட விட மாட்டான் அவன். அவன் நல்ல ஃப்ரெண்டாக இருப்பான். இவன் சின்னதுலேயே தொட விட மாட்டான். இப்போ கொஞ்சம் பொறுமை. இந்த ஒரு 10 ஒரு மாதம் ஒரு 2 மாதம் கொஞ்சம் அமைதியாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாகிடுச்சு. இந்தா இந்தா இந்தையா. சரிம்மா சரிம்மா. உங்கள் மாமா கூப்பிட்டோன்னே ஜன்னலில் வந்து எட்டி பார்த்து அந்த பக்கம் நாங்கள் பேசுகிறோம்மா, ஜன்னல் எட்டி பார்த்து ரொட்டி போட வான்னு கூப்பிட்றா. ஆ வாரு, அதில் வாயாடி வேறது 100 பேச்சு பேசி முணங்கும். அவ்வா அவு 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 அப்படி பேச்சு வேற. அந்த அங்கே ஒரு சரியா சரி இந்தா. குட் கேர்ள் தான் நீ, மாய பொண்ணு குட் கேர்ள் தானே எப்பயுமே. வா பொண்ணு யாரு? அக்கா எங்க? அக்கா அக்கா ஹலோ சொல்ல, welcome சொல்லணும்ல பாப்பாம்மா. இங்கே வர பாப்பாம்மா, உட்காந்து ஹலோ சொல்லி welcome சொல்லிட்டு போணுந்தா. வா வேணாம்மா, அப்புறமேட்டுக்கு நீ சண்டை ஓட்டக்கூடாது. வரிக்கு ரொட்டி நீ அவ நீ கத்தியே வெட்டியா அப்புறம் ரொட்டியை அழுங்குனா அப்படி தின்னுட்டே இருக்க.
நீ அவனை உட்கார சொல்லு, இவனை உட்கார சொல்லு.
உட்கார் உட்கார்
சரி சரி, உரசிற பாரு, ஏன்ட்ட உரசுற மாதிரி.
உட்கார் உட்கார்.
மம்மி அப்படின்னு வந்து உரசிடுவியா உடனே. மம்மி, ஆ மம்மி பையாவே.
அது கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கு, அடிச்சிருவாங்களோ ஏதாவது பண்ணிடுவாங்களோ எச்சரிக்கையோட இருக்கு.
அவன் சின்னதுலேருந்து அப்படி தான். அவன் ஃப்ரெண்ட்லி டாக்கு. கொஞ்சி அதான் அது துணியை பிடிச்சி இழுக்க, சேட்டை பண்ண, மேலே உரச, முத்து குஞ்சு அது. அதான் இப்படி உரசுறது. உடனே எங்கள் அம்மா அப்படின்றது அவன் தான். அந்த வந்தா ஆ அவளை வேணும்னே சீண்டி பார்க்குறது அவளை. நான் போவேண்டா. ஆ உட்காந்து உட்காந்து ஹலோ சொல்லுமா.
உட்கார் உட்கார் உட்கார்.
ஓ ஆ ஆ ஆ ஆ போதும் போதும், முத்தம் கொடுத்தது போதும், வா.
சரி, சுத்தமெல்லாம் கொஞ்சம் வேணாம், உட்காருங்க.
ஆ சரி வா வா.
உட்கார் உட்கார்.
9 மாதம் ஆச்சு, வளர்ந்துட்டாரு.
ம்
எத்தனோன்னு தம்பிடுது தம்பிடுது பொம்மை.
இத்தனூண்டு மேட்டில் படுத்து கிடந்துச்சு.
ஆ ஆ 9 மாதம் முடிஞ்சிடும்.
மேட்டுக்குள்ளே படுத்து கிடந்துச்சு மேட்டில். ஏன் இங்கே
28ஆம் தேதியோட 9 முடிஞ்சு 10வது மாதம் ஆரம்பிச்சிடும். ஆ இந்த மாயா மாய பொண்ணு இப்படியா? இவங்க பூரா எவனா கெஸ்ட்டு வந்தால் இப்படி பண்ணால் யாராச்சும் விருந்தாளி வருவானுங்களா?
ம்
நாய் இருக்குன்னே வரமாட்டுறானுங்க அந்த வீட்டுக்கு. உங்கள் நாய் இருக்குண்டு. உடனே பேசிட்டா பேசிட்டா. என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு கீர்த்தனா, என்னன்னு கேளு பாவ அவளே, என்னன்னு கேளு, என்ன என்ன ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு.
என்ன என்ன
ஆஹா உட்கார சொல்லு, சிட் சொல்லு, அப்படி சொல்லு, விரல வச்சு போ, இப்படி போகிறது பாரு. இந்தா போயிரு, போ, ஓடி.
தூக்கிட்டு போய் தனியாக வச்சு தான் சாப்பிடுவாங்களா?
ஆமாம், இவன் போய் வாங்க முடியாது.
ம்
இவன் ரொட்டியை ஏமாற்றி ஏமாற்றி அவன் வாங்கி தின்றுவா, இவன் கொடுத்துருவான்.
ம்
ஆனால் இவன் போய் அவட்ட ரொட்டி வாங்க சொல்லு, கடிச்சு போடுவா, அப்புன்னு பிடிப்பா. ஆ முத்து குஞ்சு பிள்ளை ஏமாந்த பிள்ளது, அவன் ஏமாந்தவன்.
சும்மா
இந்த கொஞ்சம் திர்றேன் பாரு.
சும்மா வெறும் வாய், வெறும் வாய் தான், வெறும் வாய்.
ஆ ஆமாம், கொஞ்சுறது. ஆ முத்தா முத்தா அக்காவுக்கு முத்தா.
ஏ ஏ ஏ ஏ ஐயோ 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 ஐயோ, முத்தமெல்லாம் கொடுக்க வேண்டாம். சும்மா.